ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பேஸிக் மேக்கப் டுடோரியல் ஆரம்பிக்க போகிறவர்களுக்கான எளிய வழிமுறை இதோ. உங்கள் Eswari Ranjith. இன்றைக்கு நாம் மேக்கப்பை எப்படி சிம்பிளாக அழகாக செய்யலாம் என்பதை பார்க்க போகிறோம். இதெல்லாம் மேக்கப் இப்போது தான் ஆரம்பிக்க விரும்புபவர்களுக்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம முகத்தை நன்றாக சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரை போடணும். நீங்கள் பிகினர்ஸ்னால் க்ரீம் போடலாம். இதை கையிலவே அலசி நன்றாக முகத்தில் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம புருவங்களை லைட்டாக ஷேப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான காஜல் போடுங்கள். இப்போ சீஸில் ப்ளஷ் பண்ணுங்க. நமக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த லிப்ஸ்டிக் போட்டால் போதும். இதோ ரெடி. இது போல் ஒரு நாள் முழுக்க இருக்கக்கூடிய மேக்கப் தான் இது. மேக்கப்பில் ஆரம்பிக்க விரும்புகிறவன் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இது போல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.